கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இறுதியாண்டு பயிலும் போதே பணி நியமன ஆணைகளை பெற்ற பொறியியல் கல்லூரி மாணவிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பயின்ற எட்டாயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்பது மாணவ மாணவிகளுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் திறன் பயிற்சிகள் வழங்கப்பட்டன. அதேபோல் பொறியியல் கல்லூரிகளில் பயிலும் மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பது மாணவ மாணவிகளுக்கு திறன் பயிற்சிகள் வழங்கப்பட்டது. பயிற்சி பெற்று இறுதியாண்டு முடித்த மற்றும் இறுதியாண்டு படித்து வரும் எண்ணூற்று எழுபத்தி மூன்று மாணவ மாணவிகளில் அறுநூற்று பத்து பேர் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். சிலர் பணி நியமன ஆணைகளையும் பெற்றுள்ளனர். குறிப்பாக சின்னசேலம் அருகே இதயா மகளிர் பொறியியல் கல்லூரியில் மட்டும் எட்டு மாணவியர்கள் பணி ஆணைகளை பெற்றுள்ளனர்கள். இதையடுத்து அவர்களுக்கு பாராட்டு மற்றும் பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி கல்லூரியில் நடைபெற்றது. இதில் கல்லூரி செயலாளர், முதல்வர் உட்பட கல்லூரி நிர்வாகத்தினர் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இதனிடையே இறுதியாண்டு பயிலும் போதே பணி நியமன ஆணைகளை பெற்ற பொறியியல் கல்லூரி மாணவிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்தனர்.
நான் வந்து புதுமை பெண் ஸ்கீம் அண்ட் then நான் முதல்வன், இந்த எல்லா கவர்மெண்ட் ஸ்கீம்ஸுமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். தென் நான் முதல்வன் ஸ்கீம்ஸில் ஒரு ஒரு செமஸ்டர்லையும் நிறைய ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் நடந்திருக்கு. ஒரு ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் வந்து நாங்கள் லேர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே வந்து என்னுடைய ட்ரைனிங் அண்ட் பிளேஸ்மெண்ட்டில் நான் ட்ரை பிளேஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் currently final year seventh semester படிச்சுட்டு இருக்கும்போதே என்னுடைய பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சிஎம் சாருக்கு ரொம்ப நன்றி.
சிஎம் சார் இன்ட்ரடியூஸ் பண்ண நான் முதல் ஸ்கீம்லாம் வந்து எங்களுக்கு அப்போ யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஒரு ஒரு செமஸ்டருக்கும் நாங்கள் நான் முதல்ல வந்து அட்டன் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ அட்டன் பண்ணப்போ நாங்கள் என்னென்னலாம் கற்றுக்கிட்டோமோ இன்டர்வியூவில் அவங்க கேள்வி கேட்கும் போது அதெல்லாம் வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது. இந்த வாய்ப்பை அமைத்து கொடுத்த சிஎம் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
நான் வந்து எங்கள் காலேஜில் என்னை ரொம்ப கைட் பண்ணாங்க. நான் முதல்வன் மூலிமா எனக்கு நிறைய கோர்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதை வச்சு நான் இப்போ வந்து என் இன்டர்வியூ ரவுண்டு நான் கிளியர் பண்ணேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த சிஎம் சாருக்கும் எங்கள் காலேஜ்க்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ஜினியரிங் கோர்சஸில் படிக்கின்ற மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தொன்பது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் முதல்வன் திட்டத்தில் இந்த ஃபினிஷிங் ஸ்கூலில் வந்து பயனடைந்துள்ளது. இதில் எண்ணூற்றி எழுபத்தி மூணு ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரெயின் அப் பண்ணதில் அறுநூற்றி பத்து பேருக்கு வந்து பிளேஸ்மெண்ட் கிடைச்சி ஆஃபர் லெட்டர்ஸ் கிடைச்சுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் வந்து ஃபைனல் இயரில் ட்ரைனிங் எடுத்த நூ ஆயிரத்தி எட்டு ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து பிளேஸ்மெண்ட்டு கிடைக்கப்பட்டுள்ளது.